ஸ்ரீகந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற போகிறாங்க, இந்துக்களே ஒன்று திரளுங்கள் அப்படின்னு பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணிலாம் ஒரு மிகப்பெரிய கேம்பெயினை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிப்ரவரி நாலு நம்ம மதுரையே அதிர வைக்கணும் அப்படின்லாம் இந்து முன்னணி தலைவர்கள் நிறைய பேசின வீடியோக்களை பரப்பி மக்களை மதவெறி ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றம் மலை, அது சிக்கந்தர் மலையா ஸ்ரீகந்தர் மலையா, அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மதுரை திருப்பரங்குன்றம் முருகருடைய அறுபடை வீடுகளில் ஒன்று. அங்கே இருக்கக்கூடிய அந்த மலையில், மலை அடிவாரத்தில் கீழே முருகருடைய அந்த பழனியாண்டவர் கோவில் இருக்குது. அந்த மலை மேலே ஏறக்கூடிய பாதை அப்படிங்கிறது மேலே போகுது. ஒரே பாதை போய் நெல்லித்தோப்பு அப்படிங்கிற இடத்துல அந்த பாதை ரெண்டாக பிரியுது. ஒரு இடத்துல காசி விஸ்வநாதர் கோவிலும் இன்னொரு பக்கம் ஒரு சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிற ஒரு தர்காவும் இருக்குது. இந்த கோவிலும் பாண்டியர்களுடைய இறுதி காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி ஆயிரத்தி நூறுகளுடைய இறுதிகளில் உருவாக்கப்பட்ட அங்கே மரணித்த ஒருத்தருடைய நினைவிடமாக இருக்கிற அந்த இடமும் தர்காவாக வழிபடப்படுது. ஆக அந்த மலையின் கீழே முருகர் கோவிலும் மலையின் மேலு காசி விஸ்வநாதர் கோயிலும் சிக்கந்தர் தர்காவும் இருக்குது. இந்த கோவிலுக்கு காலங்காலமாக பல நூறு ஆண்டுகளாக மக்கள் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த தர்காவுக்கும் போகிறாங்க. அந்த தர்காவுக்கு போய் அங்கே அவங்களுடைய நேர்த்தி கடனுக்காக தொழுகை பண்ணுறது, நேர்த்தி கடன் இருக்கிறவங்க அங்கே ஆடு கோழி பலி கொடுக்கறது, பலி கொடுத்து சமைச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் அந்த ஊரில் நீண்ட காலமாகவே மரபாகவே இருக்குது. அதை தான் இன்னைக்கு பிரச்சனையாக Bjp, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு ஒரு அரசியல் வடிவமாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கோவிலையாக தேடி அதை மையமாக வச்சு மசூதிகளை மையமாக வச்சு அரசியலை உருவாக்குற வேலையை Bjp பண்ணுது. அப்படி இந்து முன்னணி தேர்ந்தெடுத்த இடங்கள்ல ஒன்று தான் திருப்பரங்குன்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இந்த தர்காவை மையமாக வச்சு தொடர்ச்சியாக பிரச்சாரங்களை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது உள்ளூர் மக்கள்கிட்ட, அந்த திருப்பரங்குன்றத்து மக்கள்கிட்ட எடுபடாமலே போய் அந்நியப்பட்டு Bjp ஆர்எஸ்எஸ் போன ஒரு விஷயம் அப்படிங்கிறது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு அதைத்தான் மையமாக வச்சு சில பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. சொல்லக்கூடிய அந்த கோவில் குறித்து இந்த பிரச்சனை குறித்து பேசுகிறப்ப அங்கே இருக்கக்கூடிய கோவில் பட்டாச்சாரியாரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, இங்கே வரக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து வழிபடுவாங்க, எங்ககிட்ட தான் ஊதுபத்தி இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க, அபிஷேகம் செஞ்ச பால்லாம் கூட வாங்கி பிரசாதமாக சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு சமூக நல்லிணக்கத்தோட அந்த மக்கள் வாழ்கிறத அவர் சொல்கிறார். ஆனால் இந்த Bjp ஆர்எஸ்எஸ் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மலையின் மேலே வந்து இவங்க கடா வெட்டுறாங்க, ஆடு கோழி பலி கொடுக்குறாங்க, ஒரு கோவிலுக்கு அருகில் வந்து அசைவங்கள் சமைக்கிறதே நம்ம ஏற்றுக்க முடியாது, இது எங்கள் மனசெல்லாம் புண்படுத்துது, அதனால் தொழுகைக்கு போகட்டும், ஆனால் இந்த பலி கொடுக்கறது, நேர்த்தி கடன் செய்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மதுரை அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னாலே அங்கே இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுமே எதுக்கு வந்து சிறப்பு அப்படின்னா கடாவட்டுக்கு தான். மதுரை மாநகரம் அப்படின்னு எடுத்து பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான திருவிழாவாக இருக்கிற அழகர் திருவிழா, அழகர் கோவில்லையே அது ஒரு வைணவ கோயில், அதுக்கு பக்கத்திலேயே முருகருடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலை இருக்குது. அந்த அழகர் கோவில் வளாகத்திலேயே கடா வெட்டி பலி கொடுத்து மொட்டை போடுறது அந்த ஊர் ப மக்களுடைய வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்கே இந்த தர்காவில் பலி கொடுத்து நேர்த்திக்கடன் செய்து வழிபடுறாங்க. கோவிலுக்கு பக்கத்தில் அசைவம் சமைக்கிறது வந்து எங்களை புண்படுத்திரும் அப்படிங்கிறதே வந்து அதுவும் மதுரை மாதிரியான ஒரு ஊர்லேயே Bjp காரங்க பேசுறது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே எல்லா கோவில்கள்லையுமே, அது மதுரை பாண்டிமுனி கோயிலாக இருக்கலாம், அழகர் கோயிலாக இருக்கலாம், எல்லா இடத்துலையுமே கடாவட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். இஸ்லாமியர்கள் அவங்க வந்து இந்துக்கள்கிட்ட இருந்து இந்த கோவிலை மலையை பறிப்பதற்காக அவங்க வந்து இதை பண்ணுறாங்க, அப்படி திட்டமிட்டு செய்கிறாங்க. எல்லா இஸ்லாமியர்களும் இதை பண்ணுறதில்ல, இந்துக்களை எதிரியாக நினைக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் இதை பண்ணுறாங்க அப்படின்லாம் கூட இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் Bjp ராமசீனிவாசன்லேருந்து ரங்கராஜ் பாண்டே வரைக்கும் பேசுகிறாங்க. அடிப்படையில் மதுரை உள்ளிட்ட அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த நேர்த்திக்கடனுக்கு கடா வெட்டுறது, மொட்டை போடுறது, காது குத்துறது, இந்த பண்பாடு ரீதியான வழிபாடு ரீதியான விஷயங்களை தழுவிய இஸ்லாமியர்கள் தான் இந்த தர்காவிலையும் இதே மாதிரியான வழிபாட்டு நடைமுறைகளில் ஈடுபடுறாங்க. இந்த கோவில்களின் பக்கத்தில் பலி கொடுப்பது எங்கள் மனதை புண்படுத்துது அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த ஆடு கோழி தடை சட்டத்தை ஜெயலலிதா கொண்டு வந்தப்ப தமிழ்நாடு எவ்வளவு பெரிய அளவில் கொந்தளிப்பை சந்திச்சுது, எல்லோரும் எந்த அளவுக்கு அதை எதிர்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கே தெரியும். வழிபாட்டு உரிமை அப்படிங்கிறது அந்த அவர்கள் நம்பக்கூடிய நம்பிக்கைகளின் ஊடாக தான் இருக்குது. இதில் அவங்க வேற எந்த விதமான நடவடிக்கையிலும் ஈடுபடல. மதுரையில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாருமே செய்யக்கூடிய அதே நடைமுறையை தான் அவங்களும் செய்கிறாங்க. ஆனால் அதை வந்து ஒரு பெரிய பிரச்சாரமாக, ஒரு புனித மலையை வந்து இவங்க கெடுத்துட்டாங்க, இனிமேல் முருகருக்கு ஐந்து படை வீடு தானா அப்படின்லாம் இந்து முன்னணிக்காரங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. இப்போ இதே இது இதோடைய எல்லை எது வரைக்கும் போகும் அப்படின்னா, அடுத்து வந்து இவங்க கண்டிப்பாக அழகர் கோவிலுக்கோ பழமுதிர்ச்சோலைக்கோ வந்து நிற்பாங்க. பழமுதிர்ச்சோலை இருக்கக்கூடிய இடத்தில் கடா வெட்டலாமா, முருகரை இது காயப்படுத்தாதா அப்படின்லாம் கூட இவங்க பேசுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த இது உருவாக்குது. மதுரை அப்படின்னு எடுத்து பார்த்தாலே அங்கே எல்லா விஷயங்களிலுமே சமய நல்லிணக்கத்தோட தான் ஈடுபடுது. நீங்கள் அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த திருவிழா கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் சைவர்கள், வைணவர்கள், நாட்டார் வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க, இஸ்லாமியர்கள் எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் அந்த பண்பா அந்த திருவிழாவோட இணைக்கப்பட்டிருக்காங்க. அதிலிருந்தும் அந்த மாநகருக்குள்ள பல்வேறு கோவில்களின் வழியாக இந்த மதவெறி சக்திகள் ஊடுருவது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய சிறப்புகளில் ஒன்றா இருக்கக்கூடிய அழகர் திருவிழாவை கூட எதிர்காலத்தில் சிதைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்திடுவாங்க. ஏன் அப்படின்னா அழகர் ஆற்றில் இறங்குறப்ப கூட அங்கே கடா பலி கொடுக்கறது ஒரு வகையான நம்பிக்கையாக இருக்குது. இப்படி பல வகைகளில் மதுரை சார்ந்த அந்த பகுதி சார்ந்த பண்பாட்டோடு இணைந்து இருக்கக்கூடிய தர்கா வழிபாடை அது வந்து பெரிய அளவில் ஒரு அரசியல் ரீதியான விஷயமா இந்து முன்னணி மாற்றிருக்கு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியர்களும் காது குத்தி மொட்டை போட்டு கடா பலி கொடுத்து நேர்த்தி கடன் செலுத்துறதில்லை. இவங்க மதுரையில் இருக்கிறதுனால இந்த பகுதி பண்பாட்டோட இணைஞ்சு வர்றாங்க. அவங்கள எதிரியாக சித்தரிக்கிற வேலையை இந்து முன்னணி பார்க்குது. ஏன் இன்னைக்கு இது இவ்வளவு பூதாகரமாக Bjp ஆர்எஸ்எஸ் எடுத்துகிட்டு போகுது அப்படின்னா, மதுரையில் இன்னொரு மலை வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக மாறுச்சு. அது எது அப்படின்னா அரிட்டாப்பட்டி மலை. அந்த அரிட்டாப்பட்டி மலையில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அது குடவரை கோயில். அந்த மலையவே தான் செதுக்கி அந்த சிவனை உருவாக்குனாங்க. அதை டங்ஸ்டனுக்கு வேதாந்தா நிறுவனத்துக்கு அனில் அகர்வாலுக்கு ஏலம் விட்டுச்சு இந்த பாஜக அரசு. அது ஒரு மலையவே செதுக்கி உருவாக்கப்பட்ட அந்த சிவன் கோயில், அந்த மலை வந்து இவங்களுக்கு சிவனா தெரியலை, அதை வந்து வேதாந்தாவுக்கு ஏலம் கொடுத்து பலி கொடுத்தாங்க. மதுரை மக்கள் போராடினாங்க, தமிழ்நாடு அரசு அந்த மக்களோட துணையாக நின்றுச்சு. அந்த போராட்டத்திற்காக ஆதரவாக டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து பண்ணணும்னு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி Bjp யுடைய சூறையாடலிருந்து அந்த அரிட்டாப்பட்டி மலை பாதுகாக்கப்பட்டுச்சு. பாஜக இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படிங்கிறது அவர்களுக்கு அனில் அகர்வாலுடைய பணம் முக்கியமாக, அரிட்டாப்பட்டி மலையில் இருக்கக்கூடிய கோவில் முக்கியமான, அவங்களுக்கு அனில் அகர்வாலுடைய பணம் தான் முக்கியம் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு தெளிவாக வெளியே தெரிஞ்சு நின்றுச்சு. அதை மறைக்கிறதுக்காகவே ஒரு நூற்றாண்டு காலமாக இருக்கக்கூடிய பண்பாட்டில் அந்த திருப்பரங்குன்றத்தில் உள்ள எந்த மக்களும் எதிர்க்காத ஒரு விஷயத்தை வெளியூர்லேருந்து இறக்கி இவங்க Bjp ஆர்எஸ்எஸ் ஒரு சதிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சாரத்துக்கு மதுரையிலேயோ இல்லை திருப்பரங்குன்றத்திலேயோ இந்து முன்னணியோட பி ஆர்எஸ்எஸோட இந்த ஸ்ரீகந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற போறாங்கிற பிரச்சாரத்துக்கு துளி அளவு கூட ஆதரவு கிடையாது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, சோசியல் மீடியாவில் மக்களை திரட்டுறாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது முருகர் கோவில் மலைக்கு கீழே இருக்குது, மலைக்கு மேலே ஒரு தர்காவும் காசி விஸ்வநாதர் கோயிலும் இருக்குது அப்படிங்கிற இந்த விவரங்கள்லாம் தெரியாத மதுரைக்கு வெளியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட மதுரையில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலை இஸ்லாமியர்கள் பறிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை உருவாக்கி அரசியல் செய்கிற ஒரு மோசமான வேலையை பாஜக பார்க்குது. மீண்டும் மீண்டும் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு வழிபாட்டு முறைகளில் பார்ப்பனிய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதும் அதற்கு தேவையான அளவிற்கு அரசியல் செய்வதற்கான மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறதுக்கான மதவெறியில மக்களை அணிதிரட்டுறதையும் தான் பாஜக, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது திருப்பரங்குன்றத்தில் கூட திருப்பரங்குன்றம் கூட அதுக்கு மிக முக்கியமான உதாரணமாக இருக்குது. ஆக நம்ம பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்திலிருந்து ஸ்ரீகந்தர் மலையா சிக்கந்தர் மலையா அப்படிங்கிற இந்த குழப்பங்கள், குழப்பத்தில் கலவரம் பண்ண துடிக்கிற ஆர்எஸ்எஸ் இவர்களிருந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தோட நாம் வாழணும் அப்படின்னா இவர்கள் சொல்லக்கூடிய எல்லா செய்திகளுக்கும் பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக நாம் தெரிஞ்சுக்கணும். இதுபோல் பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.